வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம் கவி நூத்தி எழுபத்தி ஆறு. களங்கமற்ற சமுதாயம். மனிதரிடம் மனிதர்கட்கு விரோதம் மூட்டும் மதிமயக்க பலாத்கார காட்சியேது? மனிதர்களை ஆள யாமே உரிமையோம் என்று மார்தட்டி பேசுகின்ற கூட்டம் ஏது? மனிதர்கட்கு மரித்த பின்னர் சொர்க்கம் கிட்டும் மார்க்கத்தை காட்டுகிறேன் என மயக்கி மனிதரிடம் பொருள் பறித்து சுகவாழ்வெய்தும் மாசுடையோர் அன்றேது உற்றுப்பாரீர். விளக்கம்: மனிதனாக பிறந்துவிட்ட யாவருக்கும் உணவு, உடை, இடம் மற்றும் சகல வாழ்க்கை வசதிகளும் சமமாக கிடைக்கும் வகையில் அகில உலக ஆட்சி முறையை வகுத்து அமுல் நடத்தினால் அந்த காலத்தில் மனிதர்களிடம் மனிதர்களுக்கு விரோதத்தை உண்டு பண்ணும் பலாத்கார செயல்களை தூண்டிவிடும் கட்சிகள் இருக்குமா? நாங்கள்தான் மனிதர்களை ஆள உரிமையுடையவர்கள் என ஆணவம் கொண்டு பேசும் கூட்டம்தான் இருக்குமா? நீங்கள் மரித்த பின்னர் சொர்க்கத்தை அடைவதற்கு வழி செய்கிறேன் என்று மற்றவரை ஏமாற்றி பொருள் பறித்து வாழும் சமூக குற்றவாளிகள் அன்று இருக்க இடமுண்டா? எல்லோரும் கடமையுணர்ந்து கடமை புரி கடமை புரியும் இயல்புடையோர்களாகவே இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.